Surroundance here, it's your unified teach. Let's go to the lesson. Ninth standard science, unit 9, universe. 9.1 building block of the universe. If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon for notification. நைன் பாயிண்ட் ஒன் பில்டிங் பிளாக் ஆப் தி யுனிவர்ஸ் த பேசிக் கான்ஸ்டிடியூமென்ட் ஆப் தி யுனிவர்ஸ் இஸ் லூமினஸ் மேட்டர் தட் இஸ் கேலக்ஸிஸ் விச் ஆர் ரியலி தி கலெக்ஷன் ஆப் பில்லியன்ஸ் ஆஃப் ஸ்டார்ஸ் மாணவர்களே கோடிக்கணக்கான விண்மீன்களை உள்ளடக்கிய ஒளி வீசக்கூடிய விண்மீன் திரள்களே அந்தத்தின் அடிப்படை கூறுகளாகும் The universe contains everything that exists, including the Earth, planets, stars, space, and galaxies. This includes all matter, energy, and even time. Puvu kolgal vinmingal vanveli matum vinmin tiralgal. ஆகிய அனைத்தையும் உள்ளடக்கிய அமைப்பே அண்டமாகும் இதில் பருப்பொருட்கள் ஆற்றல் மற்றும் காலம் உள்ளிட்ட அனைத்தும் அடங்கும் நோ ஒன் நோஸ் ஹவு பிக் தி யூனிவர்ஸ் இஸ் இட் குட் பி infinitely லார்ஜ் அதாவது இந்த அண்டம் எவ்வளவு பெரியது என்று எவருக்குமே தெரியாது அது எல்லையற்றதாக இருக்கலாம் சயின்டிஸ்ட் however, மெஷூர் தி சைஸ் ஆப் தி யூனிவர்ஸ் பை வாட் தே கேன் சி திஸ் இஸ் கால்ட் தி அப்சரபிள் யூனிவர்ஸ் தங்களால் பார்க்க முடிந்ததை வைத்து அண்டத்தின் அளவை அறிவியலாளர்கள் கணிக்கின்றனர் இதற்கு பார்க்கக்கூடிய அண்டம் the observable universe is around 93 billion light years across in the andam, alavu one of the interesting things about the universe is that it is currently expanding. அன்ன பற்றி ஆர்வத்தை தூண்டக்கூடியது என்னவென்றால் அது தற்பொழுது விரிவடைந்து கொண்டிருக்கிறது என்பதே இட் இஸ் க்ரோயிங் லார்ஜர் அண்ட் லார்ஜர் ஆல் தி டைம் நாட் ஒன்லி இஸ் இட் க்ரோயிங் லார்ஜர் பட் த எஜ் ஆப் தி யூனிவர்ஸ் இஸ் எக்ஸ்பாண்டிங் அட் த ஃபாஸ்டர் அண்ட் ஃபாஸ்டர் ரேட் ஹவ் எவர் மோஸ்ட் ஆஃப் தி யூனிவர்ஸ் வாட் பி திங்க் ஆஃப் மாணவர்களே அண்டமானது மேலும் மேலும் பெரிதாகிக் கொண்டே வருகிறது அது மட்டுமல்ல அண்டத்தின் எல்லை மிக வேகமாக விரிவடைந்து கொண்டே இருக்கிறது இருப்பினும் அண்டத்தின் பெரும் பகுதி வெற்றிடமாகவே உள்ளது ஆல் தி ஆட்டம்ஸ் டுகெதர் ஒன்லி மேக்கப் அரௌண்ட் 4% பர்சன்ட் the தி The majority மெஜாரிட்டி the தி consists கன்சிஸ்ட் something சம்திங் call dark டார்க் மேட்டர் அண்ட் டார்க் எனர்ஜி அதாவது அண்டத்தில் உள்ள அனைத்து அணுக்களையும் ஒன்று சேர்த்தால் தற்பொழுதுள்ள அண்டத்தில் வெறும் நான்கு சதவீதம் மட்டுமே வரும் அண்டத்தின் பெரும்பகுதி இருண்ட பொருள் மற்றும் இருந்த ஆற்றலாகவே உள்ளது ஆங்கிலத்தில் டார்க் மேட்டர்ஸ் மற்றும் டார்க் எனர்ஜியாக உள்ளது Let us see about 9.1.1 age of the universe on the next video This video is available in Tamil or our channel If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.